ஒரு கொம்பு எடுத்துட்டு என்ன வேலை பார்த்துட்டு வாயில் குத்துது குத்துது குத்துதுடா தொண்டையில். அச்சோ வாய்க்குள்ளே போய் குத்த போகுது பாருப்பா. கொடா கொடா அப்போ தான் சுற்றி சுற்றி வராது. என்ன கொடுக்காது. நான் கூட கொடுக்குற மாதிரி வரும், கொடுக்காது. அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். இந்த வாய் என்னத்துக்கு தான் அவர் வாய் வலிக்குதா வலிக்கலையா தெரில. சரி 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 பூரா மண். அது கொம்பு மொத்தமாக இருக்கு பாருங்க. அந்த கொம்பெல்லாம் கடிச்சு போச்சு தூள் தூளாக. இது மொத்தமாக இருக்கிறதுனால ஒன்றும் புரியல. இது தெரியுது பாருங்க. அம்மா தொண்டையில் குத்திருமா வாய்க்குள்ள பூரா எச்ச. ஐயோ அழுக்கு அழுக்கு அழுக்கு. என்கிட்ட வராதா அந்த கொம்பெல்லாம் அழுக்கு. என்கிட்ட வந்தீங்கன்னா அடிச்சிருவேன் அப்போ தான். ம் என்ன நான் வேலை பண்ணிட்டு சரி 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 சரி. அது கடி கடிக்காது. அது ஒன்று தான் இருக்குது ஒழுங்கா. எதுக்கு என்ன சுற்றி சுற்றி வந்துட்டுருக்க? சேரில் உட்காந்து சுற்றி சுற்றி வந்து கொடு கொடு ஆ கொடு. எனக்கு வேணாம் போ. அது பூரா எச்ச அழுக்கு. எங்கிட்ட வராத, அடிச்சிருவேன். வராத, வேண்டாம் எனக்கு எனக்கு வேண்டாம். ஏய் அழுக்கு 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 வராத, எனக்கு வேணாம். ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு பண்ணிடுச்சு பாருங்க மண்ணு. சரி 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 பூரா அழுக்கு. ஐயோ ஒரே அமக்கலம் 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 அமக்கலம். ஒரே சேட்டை. இதை பார்க்குறவங்க இங்கே ரியான் எப்படி ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ அந்த ஒரு கொம்பை கடிச்சு தூள் பண்ணால் விடவே. ஐயா எச்சடா எல்லாம் மண் மண். இங்கே கிட்ட வந்துன்னா அடிச்சிருவேன்.